நீர் மருத்துவம் செய்கிறோட இடம் இதுதான். இது பார்த்திங்கன்னா இயற்கை வேளாண்மை அடிப்படையில் ஒரு ஏக்கரை வாங்கி நான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டரும், கோபிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இது இந்த மையம் தொடங்கி ஏறத்தாழ 2017 வாங்கினதான். ஒரு ஏக்கராக இருக்குது. நீரை மருந்தாகவும் காற்றை உணவாக எடுத்து வாழ்கின்ற பயிற்சி முறை. பனைமரம்லாம் வந்துருச்சு. பனைமரம்லாம் வச்சுருக்கேன். எல்லா பனைமரமும் வந்துருச்சுங்க. இன்னும் நல்ல மழை மேலே வரணும். நிறைய பனைமரம் வைக்கணும். நிறைய பனைமரம் வைக்கணும். ஒரு அற்புதமான ஒரு காற்றோட்டம் உள்ள ஒரு இடம் தான் இது. இந்த மாதிரி இடம் எல்லாத்துக்கும் இருக்கணும். குறைஞ்சபட்சம் எல்லாத்துக்கும் ஒரு 5 சென்ட்டாவது இடமாவது இருக்கணும். அப்போ தான் ஆரோக்கியத்தை புரிந்து கொள்ள முடியும். 5 சென்ட் இடம் எல்லோரும் வாங்கிருங்க. எங்கே இருந்தாலும் வாங்கிருங்க. இது தண்ணீர் இருக்குது. இங்கே தண்ணீர் இருக்குது, மின்சாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. பனைமரம், தென்னை மரம், மாமரம் எல்லாமே இருக்குங்க. எல்லாம் காஞ்சி போச்சு. தென்னை மரம்லாம் காஞ்சி போச்சு. ரெண்டு ஒரு மரம் அப்படியே செத்து வேம்புழைச்சின்னு இருக்குது. தென்னை மரம் எவ்வளோ தண்ணியாக அரசியல் வருது. இங்கே வந்து நாவல் மரம், நாவல் மரம் இங்கே. அப்படியே ரெண்டு ஒன்று அப்படியே அப்படியே பனை மரம் ரெண்டு ஒன்று அப்படி முளைச்சிட்டு வருது அப்படியே.